வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இந்த பதிவு கோபத்தோடையும் ஆத்திரத்தோடையும் மனக்குமுறலோடையும் பதியக்கூடிய ஒரு பதிவு. அதாவதுங்க, கேவலம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம். பணங்கிறது இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும், அதை நாங்கள் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கிடுவோம். ஆனால் நான் சூர்யா கிட்ட சொல்லி நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகு அப்படின்னு சொல்லி நானே வந்து சூர்யாவை நாடகம் போட்டு வயிற்று வலி வர்ற மாதிரி குடிச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிற மாதிரி ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி ஒரு நாடகத்தை போட சொன்னதாகவும், அதனால் சுமிக்கு வந்து காசு கொடுக்கறதுலேருந்து நான் தப்பிச்சுக்கிற மாதிரியும், சூர்யாவும் நானும் சேர்ந்து எதுக்கு அவளுக்கு போய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும், வா நம்ம ரெண்டு பேருமே ஒரு திட்டத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்து தான் சூர்யா போய் ஆஸ்பத்திரியில் போய் படுத்தாளாம். ட்ரிப்ஸு ஏறவே இல்லையா கையில். அதாவது சும்மா வந்து ஊசியை குத்துற மாதிரி வச்சு விட்டுட்டு மேலாப்பில் ஒரு பஞ்சை ஒட்டி ட்ரிப்ஸ் ஏறுற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டிருக்க, இதுக்கு நீ தான் முழுக்க முழுக்க காரணம், உன் பொண்டாட்டிக்கு காசு கொடுக்கறதுல உனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. கூடால ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதான் ஃபோனை கட் பண்ணிட்டு வந்தேன். அதாவது பணம் கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு முழு சந்தோஷம், என் குடும்பத்துக்கு தானே நான் கொடுக்குறேன், வேறு யாருக்கும் போய் கொடுக்குறேன்னா. அப்படி பார்த்தா நான் எப்படி பார்த்தா என்னுடைய உழைப்பு அடுத்தவங்களுக்கு போகுதே, நம்மளை நம்பி வந்தவ தான் அவள், இருந்தாலும் எல்லா காசையுமே இவளுக்கே கொடுக்குறோமேங்கிற அந்த ஆதங்கமும் ஒரு வயித்தெரிச்சனே கூட வச்சுக்கோங்களேன். நம்ம சம்பாரித்து எதுக்காக காலையிலேருந்து இதில் வீடியோ அதில் வீடியோ லைவு பத்து மணிக்கு லைவு இவ்வளோ போட்டு எதுக்கு இவ்வளோ கொடுக்கணும், நம்ம குடும்பத்துக்கு இதில் கொஞ்சமாக சேர்த்து வச்சா நாளைக்கு அந்த நன்றி கடனுக்காவது நம்ம குடும்பம் நம்மளை பார்க்குமே அப்படிங்கிற ஆதங்கம் எனக்கு இல்லாமையா இருக்கும். ஆனால் இவங்க என்னை தேவையில்லாமல் ட்விஸ்ட் பண்ணி விடுறாங்க, என்னை ட்ரிகர் பண்ணுறானுங்க. இது எதுக்குன்னு தெரியலை. மக்கள் முன்னால் என் பேரை கெடுக்கிறதுக்காகவா, இல்லைந்தா கட்டின பொண்டாட்டிக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன், எல்லாத்தையுமே போய் கவட்டை வ குணா குகையிலே கொட்டுறேன் அப்படிங்கிற ஒரு பேர் கெட்ட பேரை எனக்கு உருவாக்குறதுக்காகவா? ஏன்னா இப்போ என் தங்கச்சி பிள்ளைகள்கிட்டையும் என் மாப்பிள்ளைகள்கிட்டையும் எனக்கு நல்ல பேர் நிறையா வந்துருச்சு. என்னுடைய லைவுக்கு வர்றவங்க, அண்ணே சாப்பிட்டீங்களா, அண்ணே டீ குடிச்சிங்களா, அண்ணே உங்கள் லைவ் ஜாலியாக இருக்குது, நல்லா காமெடியாக இருக்குது, நீங்கள் ஒரு நல்ல என்டர்டெய்னர், இப்படி சொல்லி பழகிட்டாங்க. இப்போ இதிலிருந்து எல்லாத்தையுமே வந்து டைவெர்ட் பண்ணிவிட்டு நான் கெட்டவன், நான் வந்து கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணுறவன், கூ பூரா காசையும் கொண்டு போய் கூத்தியாக்கிட்ட கொடுத்துட்றேன், சொந்த பொண்டாட்டியை தவிக்க விடுறேன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து காசுக்காக நாடகம் போட்டு ஏமாத்துறேன், அவளை போய் வந்து இவனே தொட்டியும் ஆட்டி விட்டுக்கிறேன், பிள்ளையும் கிள்ளி விடுறேன், அந்த கதையை என் பக்கம் கொண்டு வர்றானுங்க. இப்பயும் நான் சொல்கிறேன், சுமிக்கு வந்து என்னையை பற்றி நல்லா தெரியும், எனக்கும் சுமியை நல்லா தெரியும். அவள் என்ன தான் வந்து சுகையில் புச்சு குட்டின்னு சொல்லிக்கிட்டே வாழ்ந்தாலும், இல்லை லைவில் வந்து அப்படி யாராவதுங்க ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு கள்ளக்காதல் அவங்க பண்ணுறதும் கள்ளக்காதல் தான், அதை வந்து அவள் லைவில் உட்காந்துக்கிட்டு ப்ரொமோட் பண்ணுவாளா? அதனால் அவளுக்கு வந்து கெட்ட பேர் தானே தவிர நல்ல பேர் கிடையாதுல்ல. அது போக என்கிட்டையும் கெட்ட பேரை சம்பாதிக்கிறா, என்னையவும் என்னைய மாத்திரம் இல்லை, யூடியூப் பார்க்குற அந்த எல்லா கமாண்டர்ஸையுமே எதிரிகளாக சம்பாரித்து வைக்கிறா. எதுக்காக?
அவளுக்கு சுகையில் தான் பிடிக்குதுன்னா தாராளமாக ஓடி போய் இலங்கையில் போய் கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இல்லாமல் இலங்கையிலேருந்து இங்கே வர வேண்டியதுதான். இந்தியாவுக்கு வந்து இவ கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக போக வேண்டியதுதான். யாரும் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் என் பேரை கெடுக்கிறதுக்காக ஏன் அதாவது சிக்குப்பாய் வந்து எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. அதாவது இவ அவள் பிளான் எப்படி தெரியுமா, சுமியோட பிளானு, சுகைலுங்கிறவன் ஒரு கேரக்டரு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை. அவனுடைய ஃபோட்டோன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ உலா வருது. கூகுளில் பார்த்தா ஒரு சர்ச் பண்ணி பார்த்தா அவனுடைய ஃபோட்டோக்கள் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட்டிவ் பண்ணுறான். பல பேர் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து அவங்க சும்மா ஃபேக் ஐடியை உருவாக்கி அது மூலியமாக ஒரு சுகைலுங்கிற கேரக்டரை உருவாக்கி உங்களை வெறுப்பேற்றி உங்கள் மூலியமாக வந்து பணம் கேட்குறது. கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவன் அவன் தான் சுகைல் சுகைலுங்கிறான்ல, அப்போ சுகைல்கிட்டே போய் பணத்தை வாங்க சொல்லுங்கள், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்போ உங்கள் முன்னால் வந்து என்ன சொல்கிறது? இந்த பாருங்கள் மக்களே, சிம்பதி கிரியேட்டிவ், இந்த பாருங்கள், கட்டின பொண்டாட்டிக்கே பணம் கொடுக்குறதுக்கு இவர் இவ்வளோ தூரம் யோசிக்கிறாரு, இவரெல்லாம் ஒரு புருஷனா, இவன் நல்ல மனுஷனா அப்படின்னு சொல்லி என் பேரை கெடுக்கிறதுக்காகவும் இதில் வந்து கமாண்டு பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அவங்களும் இவ எல்லாமே ஒன்று தான், ஒரே கூட்டுக்களவாணிகள் தான். மொத்தத்துக்கு என் பேரை கெடுத்து குடிச்சவராக்கி இவகிட்ட இருந்து என்னையை பிரிக்கணும், எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை இழுத்து விடுறது. ஆறு மணி லைவில் நான் ஒரு விஷயம் பேசியிருக்கவே மாட்டேன். பாலவிநாயகத்தை பற்றி வந்து ஒரு இப்படி சொல்கிறாரு, அப்படி சொல்கிறாரு, திலீப்பா சாப்பிட்றத கண்ணு வைக்கிறாரு, கோகுலுக்கு வந்து எதுவுமே செய்ய மாட்டாராம், நீங்கள் குடும்பமாக உட்காந்து பழங்கள் இன்னும் வந்து நல்லது போட்டு கேட்க, ஏய் இந்த குக்கரை ஸ்லோ பண்ண முடியுமா முடியாதா?
யோ சும்மா போய் அங்கிட்ட எந்திரிச்சுக்கிட்டே மட்ட மத்தியானம் மணி பன்னெண்டு மணி ஆகுது, உட்காந்துக்கிட்டு சோறா போட மாட்டேங்கிற, விசில் வந்தா குத்தோங்கிற, அது குத்தோங்கிற, நான் நக்கலா?
இவ்வளோ நேரம் வர மாட்டேங்குது, அது ஏன் நான் வீடியோ போடும்போது மாத்திரம் அப்படி பண்ணீங்கன்னா?
இவ்வளவு நேரமா நீ வந்து உட்காந்துருவ, பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா சோறா வேண்டாம். நாங்க யாரும் வீட்டு வேலை பார்த்துட்டு சமைக்கிறத உட்காந்துட்டு அப்படித்தான்
மூணு நாளாக நீ என்னத்தை சோறாக்கி கிழிச்ச நீ சொல்லு. முந்தா நாள் ஹோட்டலு,
அப்படியே போட்டுருவேன், அப்படியே போட்டுருவேன். இந்த வாய் பேசுனீங்கன்னா
மூணு நாளாக எனக்கு ஏதாவது ஒழுங்காக சோறாக்கி போட்டிய?
ஏன் நேற்று தின்னி அதுக்கு என்ன வேற மாதிரி சொல்லி போடுவேன்.
அதை நானில் வச்சேன், நாட்டுக்கோழி சிக்ஸ்டி ஃபைவ் நான் பொரிச்சு வச்சேன்.
யாரு போச்சு வச்சது?
அப்புறம் மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஏண்டி உன்னைய கேட்குறேன், சரக்கு அடிக்கலைன்னு சொல்லி நான் எல்லாருக்கிட்டையும் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ உட்காந்துக்கிட்டு நான் குடித்தேன்.
வாயிலே கிழிச்சு போடுவேன். யாரு?
ஆமாம், ஆ நான் ஒரு சோடாவை காட்டினது ஒரு குத்தமா?
ஓ திருட்டு மொழி தான் நல்லா தெரிஞ்சிச்சுல்ல. மொசம் பிடிக்கிற நான் மூஞ்ச பார்த்தா தெரியாது
இல்லை நான் கேட்குறேன், நான் உன்னைய நல்ல பேராக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீயா உன் பேரை கெடுத்துக்கிட்டேன்னு.
உனக்கு. பேச பேச வந்தா கூட என்னை வாயை பிடிங்கிரும். அப்படியே போடாங்க.
உன் பே இங்காரு, உன் பேரை கெடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நீயா உன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சரி
என்னமோ நீ நானும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு என்னமோ உன்னை ட்ரிப்ஸ் ஏற்ற விட்டு நான் போய் படுக்க போட்டேங்கிறாங்க. விட்டா உன்னை குற்றாலத்தை கூட்டு போய் கூட்டி விட்டேன்ருவாங்க போல.
நல்லா நான் மட்டும் சொல்ல மாட்டேன்.
ஆ நீ எல்லா வகையிலையும் இவ தாண்டா எல்லாத்துக்குமே மூல காரணம்.
போ. ஆமா
ஒரு நகை நட்டு வாங்கினா இவ எப்படி வாங்குற? ஏய் நீ வாய மூடு, நீ என்கிட்ட பேச வேணாம், உன்னைய வச்சு ஒன்றும் நான் வீடியோ எடுக்கலை, எனக்கு என்ன பேசணுமோ எனக்கு தெரியும். நகை நட்டு வாங்கினா உன்னை போய் பேங்கில் அடமானம் வச்சு இன்னொரு நகையை வாங்குறா, அதை போய் அடமானம் வச்சு இன்னொரு நகை வாங்குறா, கடனுக்கு மேலே கடனாக்கி என்னைய தான் கடனாளி ஆக்கி என் தலையில் பாரத்தை சுமையை ஏற்றி வச்சிருக்கா. ஆனால் மக்கள் முன்னால் வந்து என்ன தெரியுமா சொல்கிறது, இவன் தான் எனக்கு வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் கெடுக்கிறேன், இவன் தான் வந்து அதை பண்ணுறேன், இவன் தான் என்னை வந்து இது எதுக்கு தேவையா, எனக்கு தான் அவமானம் கெட்ட பேர். இப்போ பாருங்கள், ஒரு குக்கர் ஒரு ப பத்து நிமிஷம் ஆகுமா நான் வீடியோ போட? இவ்வளவு நேரம் அந்த குக்கர் விசில் அடிக்கவே இல்லை. இப்போ குக்கரை போட்டு விட்டு என் லைவை கெடுத்து வீடியோவை கெடுத்து எல்லாம் பண்ணுறது இவ தான்.
சோறு மூணு மணிக்கு தான் வரும். மூடிக்கிட்டு வீடியோ போடு.
நீ மூணு மணிக்கு கூட எனக்கு தர வேணாம், நான் போய் ஹோட்டலில் வாங்கி தின்னுக்கிறேன்.
ம் முதல்ல அதை செய்.
ஆ சும்மா போட்டுக்கிட்டு ஒரு நேரம் சோறாக்குறது, காலையில் பார்த்தா ஹோட்டலு, நைட்டு பார்த்தா ஹோட்டலு, எந்த வீட்லேயே அப்படி இருக்கா?
இதே தான் மூணு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்க. ம்
நாளைக்கு தைப்பூசம், இப்போ வரைக்கும் வீடை நீ கழுவி விட்டுருக்கியா?
ஓ ஆ சரி, சந்தோஷம்.
ஆ எந்த வேலையாவது உருப்படியாக நடந்திருக்கா வீட்டில்? மெண்டல் மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஓப்பனாகவே கேட்குறேன்ப்பா, இந்த பண விஷயத்தில் நீ எனக்கு என்ன, நீ நானும் சேர்ந்து நாடகமாக போடுறோம், முத இதுக்கு மாத்திரம் பதிலை சொல்லிட்டு நீ போப்பா.
ஏன் எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்லும்போது இதுக்கு மட்டும் என்னைய எதுக்குடா கூப்பிட்ற? வெண்ண
நீ உன்னை போய் ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சதே நான் தான் சொல்லி என் மேலே பழியும் பாவமும் வருது, எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது அதெல்லாம். ஆமா.
நீ இப்போ சத்தியம் பண்ணு, கருப்பராம க கருப்பசாமி மேலே என்னமோ சொல்லுவியப்பா, அது மேலே ஆணையா நான்
ம் ஏன் நீ மட்டும் பல விஷயத்த என்னைய மட்டும் இது பண்ணணும்ப்பா அப்படின்னு நடிச்ச, இப்போ நான் ஏன் சத்தியம் பண்ணேன்? எனக்கெல்லாம் தெரியாது.
இங்கே வரு, நீ சத்தியம் பண்ணலைன்னா நீயும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணணும்ன்றுவாங்க.
ம்
அவளுக்கு பணம் கொடுக்க வேணாங்கிறதுக்காகவே உன்னை வேணும்னே போய் இவன் தான் இந்த படத்துக்கு டைரக்டரு, இவன் தான் இந்த மெகா சீரியல் ஓனரு, இவன் தான் ஸ்கிரிப்ட் எழுதுறவன், அப்போ அவளை போய் படுக்க வச்சது இவன் தான் சொல்லி என் மேலே பழிய போடுவானுங்க.
ம் ம்
அதுக்கு தான் சொல்கிறேன், உண்மையை சொல்லிட்டு போயிரு, அவ்வளவுதான். சத்தியமாக சொல்கிறேன்டா, என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உண்மையிலே அவளுக்கு ட்ரிப்ஸ் ஏறினது உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். ஆனால் மாத்திரை அவள் ஒரு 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 செட்டு தான் போட்டா, அதுக்கப்புறம் மாத்திரையே போடலை. கேட்டால் எனக்கு ஸ்டீல் பாடி, நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நடிக்கிறா. இப்பயும் சொல்கிறேன், சுமிக்கு இந்த ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கறதுக்காக இந்த சில்லறத்தனமான வேலை பார்க்குறதெல்லாம் எனக்கு ஆகவே ஆகாது. அப்படி ஆளு நான் கிடையாது. என் குடும்பத்துக்கு போதான் எதாக இருந்தாலும் மிச்சம். இவ என்னை பிளாக்மெயில் பண்ணுறா. அப்படி நீ அங்கே காசை கொடுத்துட்டேன்னா உனக்கு இது உதாரணம், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் சும்மா உனக்கு ட்ரையல் தான் காட்டினேன், நாளைக்கு மெயின் பிக்சராக காட்டினேன்னா அவ்வளவுதான், வேறு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிருவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணுறது முழுக்க முழுக்க இவ தானே தவிர எனக்கும் இவளுக்கும் இந்த இந்த விஷயத்தில் பண விஷயத்தில் சம்பந்தமே கிடையாது. இவளுக்கு எப்படி தெரியுமா, இவ தாய்க்கும் கொடுக்கக்கூடாது, இவ அன்னைங்களுக்கும் கொடுக்கக்கூடாது. இவங்க அன்னைங்கெல்லாம் எவ்வளோ தூரம் தெரியுமா ஃபோன் போட்டு எனக்கு ஒரு ஆப்புக்கு காசு கொடு, எனக்கு ஒரு குவார்ட்டருக்கு காசை கொடு, ஐநூறு கொடு, ஆயிரம் கொடுன்னு கேட்குறாங்க. பத்து காசு கொடுக்க மாட்டேங்கிறா. ஆனால் புருஷங்காரன் கேட்டவொன்னே மாத்திரம் லொலக்குன்னு எடுத்து ஏதாவது ஒரு ஸ்கேன் நம்பர் அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில், அப்படியே ஸ்கேன் பண்ணி ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி போட்டு விட்றான். இதை மாத்திரம் அவளை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், உன் வாயை திறந்து நீ இல்லைன்னு சொல்லு பார்ப்போம்.
டாடி மேல சத்தியமா இல்லை.
இந்த பொய் பேசாத, அவ்வளோதான்.
உன் நல்லா மத்து இருக்குது, சத்தியம் அப்புறம் பிடாரி மேல சத்தியமா இல்லைங்கிற, அப்புறம் பொய் பேசாதங்கிற.
நீ காசே கொடுக்கல.
எப்ப
இந்த பாரு, வர வர நீ வாய் நிறைய பொய் பேச ஆரம்பிச்சிட்ட.
கடவுள் மேல அந்த தூண்டில் கருப்பு மேல சத்தியமா நான் கொடுக்கவே இல்லை. அவன் முதல்ல போன் பேச எத்தனை நாள் ஆகுது?
இப்போ என் முன்னால் பேசலன்னு சொல்லு.
ஏன் முன்னாடியா
தனிப்பட்ட முறையில் நான் ஆறு டு ஏழு லைவ் போட்டு வர்ற நேரம் பூரா உன் நம்பர் என்கேஜ்டி இல்லை. இடையில அன்னைக்கு ஆறரை மணிக்கு லைவை கட் பண்ணப்போ என்னை ரெண்டு நம்பரையும் தூக்கி நீ பிளாக்கில் போடலை.
சரியான ஆம்பளையா இருந்தா நிரூபிக்கிற நம்பர் உன் பேர்ல தானே இருக்கு. எடு, லிஸ்ட் எடு.
போஸ்ட் பெய்டு ஃபுல்லாக எடுக்கவ, உன் வண்டவாளத்தை பூரா தண்டவாளத்தில் ஏற்றவ.
எட்ரா வெண்ண. ஆமா, அங்க ஒருத்தி வண்டவாளமே நாரிக்கிட்டு இருக்குது, நீ இப்பதான் இங்க வந்துட்டியா?
ஏய் ஆனா ஊனா எதுக்குங்க இவன் ஏங்க அவன் மூத்திரத்தை ஏங்க குடிக்கிறா?
நீ ஏன்டா ஏன் மூத்திரத்தை குடிக்கிற?
அவன் வந்து அவன் வண்டவாளம் தண்டவாளத்துல
அவ ஊர்ல இருக்க என் மூத்திரத்தை குடிச்சா நீ ஏன் மூத்திரத்தை குடிக்கிற? ரெண்டாம் கட்டவனே கருமீனை வாங்கி கொடுத்துட்டு காதல் பண்ண விட்டு கப்பைய பழக்க விட்டுட்டு இங்க வந்து சாப்பிடாத பேசாத பாரு.
யாரு நீ குடிக்கிறியா அவ குடிக்கிறாளா? அதே கரிமீனை தானே உனக்கு வாங்கி தர்றேன்.
இப்படிதான் எவன்கிட்ட திறந்துக்கிட்டு நான் காமிச்சிட்டு காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லவ் you love யூன்னு.
ஏன் நீ அஸ்கி வாய்ஸில் பேசலையா?
ஏன் நீ அவளுக்கு வச்சிருக்க சிலிக்கான் தான் பேசலையா?
ஒரு லட்ச ரூபா பேரம் பேசலையா? என்னது இங்கே பாரு, நான் உன்னைய பேசுனா நீ என்னைய பேசு. சம்மந்தம் இல்லாமல் அங்கே போய் அவளை டச் பண்ண வைவேன்.
ஆ என்ன பண்ணுவ?
இப்படியே பேக் எடுத்துட்டு நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
இத நாலு நாளுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன்.
நாலு நாளைக்கு முன்னால் எடுத்து வச்ச பேக் எதுக்கடி உள்ளே எடுத்து வச்சப்ப?
அதை எடுத்து வேணும் சொன்னதே நீ தானடா தேவை.
பல்ல காட்டாத, பல்ல காட்டாத. நான் சத்திய எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் அங்கே இருக்கிற பேக் எடுத்து உள்ளே வேணும் உன்னை நான் சொல்லவே கிடையாது.
எது எடுத்து உள்ள எடுத்து உள்ள வைன்னு சொன்னது நீயா இல்லையா? உங்க அம்மா மேல சத்தியமா?
நான் சொல்லலை, நீ தான் எடுத்து உள்ளே வச்சிருக்க.
பிடாரி மேல சத்தியமா?
சரி, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல.
சரி
நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், நீ சரியான பொம்பளை தானே, அமிர்தம்மாவுக்கும் கணேசனுக்கு தானே பிறந்த.
சரி.
இப்பயும் என் பேக்கை தூக்கி வெளியே வைடி, நான் கிளம்புறேன்.
ஏன் அதை நீ எடுத்துட்டு போ.
என்ன மயத்துக்கு நீ எடுத்து வையி, நான் கிளம்புறேன்.
வேண்டாம், எடுத்து வச்சு விடுவேன், அப்புறம் மானம் கெட்டு போயிருவேன். ஆ
போய் இப்போ பேக்கை தூக்கிட்டு கிளம்புறேன்.
எதை இந்த துவச்சு காய போட்டிருக்கேன்.
விளையாட்டுக்கு சொல்லலை,
அன்னைக்கு மட்டும் போல நாலு பிடிச்சிருந்தா காயுது, எடுத்து வச்சுக்க.
நீ எடுத்து வச்சு என்னை கிளப்பி விடு.
ஆ
நான் ஆறு மணியில் எங்கள் அம்மா வீட்டில் போட்டுவிட்டு சாயங்காலமே நான் கோயம்புத்தூர் போகிறேன்.
ஓ, எத்தனை வாட்டி தான் நீயும் போவ, எத்தனை வாட்டி தான் மானம் கெட்டு வருவ?
எங்கேயோ போகிறேன், ஏர்வாடி நாகூர் கூட நான் கிளம்புறேன்.
பிச்சை எடுக்க போ. ஒருத்தர் பிச்சை கூட ஓட மாட்டேன்.
நீ எடுறி போய் பிச்சை.
ஆ உன் மூஞ்சிலாம் பார்த்தா பிச்சை கூட மாட்டேன்.
என்ன மயத்துக்கு நான் போய் எடுக்கணும் பிச்சை? எங்கள் அப்பா அம்மா என்னை அதுக்கு தான் பெற்று போட்டிருக்காங்களா?
நல்லா நல்ல வேலை,
ஏன் சம்பாதிக்கிற காசை பூரா உன் கவட்டையில தான் கொட்டுறேன், நான் ஏன் போய் பிச்சை எடுக்கணும்?
நல்ல வேலை செத்து போயிட்டாங்க. ரெண்டு நேரம் சொர்க்கத்துல போயினாலும் நிம்மதியா வாழட்டும்.
செத்து போயிட்டாங்களா?
நீ கிடந்து நான் நாரடு.
ஆ, எங்கள் அப்பாவுக்கு பாத்தியா ஓதணும்டேன்னு இப்போ வரைக்கும் ஒரு வாரத்தை சரி வா வாரேங்க, அந்த வீட்டை கழுவி விடுறேங்க, பாத்தியா ஓதுங்க.
சரியா? ஆ ஏற்கனவே ரெண்டு பேரும் என்னதே என்னதே திருப்பி சொல்லு.
அந்த வீட்டை கழுவி விடுறதுக்கு
நொட்டுவேன் வா, நல்லா வாயில வச்சு தள்ளுறது போட்டு.
சம்பாதிக்கிற காசை பூரா நீ தானே வாங்குற.
ஏ எனக்கு காசே வேணாம், ஓடுற
ஆ, அப்புறம் வந்து அதையாவது செய்யி.
கழுவுறதுக்கு வரணுமா?
இந்த மாதம் சம்பளம் வந்ததோடு நான் சொல்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு நான் விசேஷம் வைக்க போகிறேன்.
ஏன் உங்க அப்பா உனக்கு அரிசி வாங்கி தரேன்னா அங்க போய் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அங்க போய் அடுத்தவன்ட்ட பேச விட்டு அடிக்க பார்க்கற, கூட்டு போய் கழுவு.
இங்கே வேறு இப்போ நினச்சா அந்த பிள்ளைய வந்து எங்கள் அப்பா விசேஷத்துக்கு பிரியாணி அதுகளே ரெடி பண்ணி பாத்தியா ஓத தயார்.
நீ பிரியாணி அது நாங்க அது கவலையே பட மாட்டேன்.
சுமி, நான், எங்கள் அத்தை பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா உட்காந்துருவோம்.
சரி, ஒண்ணு இல்லை, நானும் என் நானும் என் மாமனாருக்கு ராமேஸ்வரத்துக்கு குடும்பத்தோட போய் நாங்களும் சார் திதி கொடுக்க போறோம்.
உன் கதி தான் நிர்கதி ஆயிரும். நடுத்தெருவில் நிற்கிற அளவு கொண்டு போய் விட்டுருவேன். அப்புறம் சரக்கை போட்டு ஓடியாருவேன்.
போ, நீ அங்க போய் கொடு, நாங்க இங்க கொடுக்குறோம்.
எந்த மாமனாருக்கு? பாலவநாயக அப்பாவுக்கா?
ஆமா,
சூப்பர். டேய் கேட்டுக்கிட்டீங்களா? நல்லா கேட்டுக்கங்க. இப்போ மாமனாருங்கிற ஒரு மரியாதை வரும்போது பாலவநாயக அப்பாவை தான் சொல்கிறாளே தவிர எங்கள் அப்பா சாகுல மீது வாயிலிருந்து சொல்கிறாளா?
யார் உங்க அப்பா எனக்கு எப்படி மாமனாரு?
சம்பா
நீ ஏன் எனக்கு கள்ள புருஷன், உங்க அப்பா எனக்கு மாமனாரா?
ஏன் அவரை கள்ள மாமனார்னு வேணா சொல்லு, விளக்கமாறு பிஞ்சு போயிரு பார்த்துக்க. நாயே சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு பார்க்குறியா?
ஆமா, எனக்கு கள்ள மாமனார் தான்.
இங்கே பாரு, இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கலப்பா.
யாரு?
தயவுசெய்து நீ எடுப்பா, நீ என் பேக் எடுப்பா.
எப்ப
நீ இந்த பல்ல காட்டுற வேலையை நிப்பாட்டு தயவுசெய்து. நான்
என்னடா இதே பொழப்பா போச்சு, எடுத்து வைக்க திருப்பி வைக்க திருப்பி இப்பதான் துணியெல்லாம் துவச்சு காயுது.
இந்த வட்டம் எடுத்து வை. கட்ட கடைசியாக நான் கிளம்புறதும் கிளம்புறேன்.
ஆ
மு முழுக்க முக்கா முக்கா மூணாவது தடவை நான் கிளம்புறேன். ஏற்கனவே ரெண்டு தடவை ஆகி போச்சு.
கடைசியா பால் காய்ச்சி வச்சிருக்கேன், ஒரு மடங்கு குடிச்சிட்டு போ.
ஏன் அதை என் வாயில் வேணால் ஊற்று, பாடையில் ஏற்று, பாலை ஊற்று, ஆளும் மண்டையும் பாரு. நான் ஆறு மணி லீவில் அங்கே சந்திக்கிறேன் மக்களே. போதும், இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். இவ ஆக்கின சோறையும் என் வாயால் சாப்பிடவும் மாட்டேன்.
ஆமா மாமா கோவத்தோட கிளம்புறாரா, எல்லாரும் ரெடியா இருங்க.
கடையில் வாங்கி நான் சாப்பிட்டுக்கிறேன். இந்த பாரு, என்னைய காமெடி ஆக்கி விட்டேன்னா நல்லதுக்கு இல்லைப்பா.
ம் இல்லப்பா இல்ல.
நான் சீரியஸாக பேசுனா நீ சீரியஸாக இருக்கணும்.
ஆமாப்பா ஆமா
நாளப்புறம் நான் போனதுக்கப்புறம் போய் நான் அங்கே ஆஸ்பத்திரியில் படுத்தேன், எனக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு, எனக்கு எண்டாஸ்கோப் பண்ணணும்னு வந்தேன்னு வையே,
சரிப்பா. ஆ சும்மா சும்மா யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு என்னடா இருக்குது? வெளியே போனா தானே வருவான். சொல்லு, சும்மா இருக்கும்போதே வருமா?
வெளியே போகிற நிலைமைக்கு கொண்டுட்டு வர்றேன்.
கிழிச்ச.
இனிமேல் அந்த கார் நகலுதான்னு பார்ப்போமா?
ஆ
தேர் கூட நகலும், இனிமேல் அந்த கார் நகலாது.
ஏ நான் டிரைவர்
பார்த்துக்கிறியா? உன்னை எப்படி ஓட விட்றேன்னு பாரு. இது இந்த அடுத்து ஸ்கூல் லீவ் வரும்ல, பிள்ளைகளை கூப்பிடணும்ல, ஹாஸ்டலில் சேர்க்கணும்ல.
நாளைக்கே கணக்கம்பட்டிக்கு டிரைவர் கூட தான் போக போறேன். உன் வேலையை பாரு, கிளம்பு.
யார் நீயா?
ஆமா
ஓடி போ. நீ பேசுகிற பேச்செல்லாம் ஓடுற தண்ணியில் எழுதி வை, நாசமாக போனவளே. சரி ஓகே மக்களே, நான் இப்போயே பேக் எடுத்துகிட்டு கிளம்புறேன். ஆறு மணி லைவு அம்மா வீட்டில் தான்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் சீக்கிரம்.
நீ நல்லவ, ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவளாக இருந்தால் பேக்கை தூக்குடி. கிளம்புறேன்டி,
ஏய் ஏன் அந்த வேலையை நான் தான் பார்த்துக்கணுமா?
நானே எடுத்துகிட்டு கிளம்புறேன்.
எடுத்து கிளம்புடா போட.
ஏய் நானே கிளம்புறேன்டா.
ஆமா
ஆறு மணி லீவுக்கு அங்கே போட்டுட்டு நான் எங்கே போகிறேங்கிறத உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இல்லை நீங்களே சொல்லுங்கடா ஏதாவது கமெண்டில், இந்த நீ இங்கே இந்த ஊருக்கு போ மாமா, இல்லை எங்கள் வீட்டுக்கு வாங்க மாமான்னு கூப்பிடுங்கடா, நான் அங்கே வர்றேன்டா.
படம் படம் சொல்லிட்டே இருக்கும். காசி ராமேஸ்வரம்னு கிளம்பு.
அது சன்னியாசியை போகிறது, நான் எதுக்கு போகணும்?
ஆமா அதனாலதான் சொல்றேன், உனக்கு தான் எல்லாம் முடிஞ்சு வச்சுல, அப்புறம் நான் கிளம்பு.
அதுக்கு என்ன நாள் கிடக்கு.